புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். இந்த twenty twenty four election exclusive பகுதியில் திமுக கூட்டணியில் இழுபறி ஏன் அப்படின்ற விஷயங்கள் குறித்து தான் வந்து பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் வந்து முதல்ல வந்து இந்த மாதிரி தொகுதி பேச்சுவார்த்தை அப்படின்றது திமுக தான் வந்து ஆரம்பிச்சாங்க. முதல்ல வந்து காங்கிரஸ் கட்சியோட திமுக வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்து கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகளாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்க்கிறோம். இந்த நிலையில ரொம்ப சமீபத்துல தான் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளுக்கு வந்து கூட்டணி வந்து சுமூகமா முடிஞ்ச விஷயங்களை பார்க்கிறோம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ராமநாதபுரம் தொகுதியும் வந்து திமுக கூட்டணியில் வந்து ஒதுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் மதிமுகவுடன் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடந்தது. அதில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் வந்து ஒரு சுமூகமான முடிவை எட்டி இருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம். அந்த வகையில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு இடங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு இடங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கு. மதிமுக கூட இன்னமும் வந்து பேச்சுவார்த்தை அப்படின்றது தொடர்ந்துட்டு தான் இருக்கு. ஏறக்குறைய திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து நான்கு கட்சிகளுக்கு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது சுமூகமா முடிவடைந்து அந்த தொகுதிகள் அப்படின்றது பங்கீடும் செய்யப்பட்டு விட்ட விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அதேவேளை காங்கிரஸ், விசிக, மதிமுக, கமலோட மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளோட வந்து அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது வந்து தொடர்ச்சியா இழுபறியா போயிட்டு இருக்க விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். இந்த நான்கு கட்சிகளோட வந்து ஏன் வந்து இழுபறியா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை தான் வந்து இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில காங்கிரஸ் கட்சி அப்படின்றத முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காங்கிரஸ்ல வந்து கடந்த முறை வந்து ஒன்பது, தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி ஒரு தொகுதி சேர்த்து மொத்தமாக பத்து தொகுதிகள் வந்து காங்கிரஸ் சார்பில் வந்து போட்டியிட்டாங்க. அந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தையிலே வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு இந்த முறை கடந்த முறையை விட அதிகமான இடங்களை ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகளை வந்து வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதிகள் ஒதுக்கணும் அப்படின்ற கோரிக்கை வந்து வைக்கப்பட்டது. ஆனால் வந்து திமுக தரப்புல வந்து ஆறு பிளஸ் ஒன்னு, தமிழ்நாட்டில் ஆறு இடங்களும் பாண்டிச்சேரியில் ஒரு இடம் மட்டும்தான் ஒதுக்கப்படும், ஏழு இடங்கள் தான் ஒதுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே தீர்மானமாகவே வந்து அந்த விஷயத்தை வந்து காங்கிரஸ் தரப்புல வந்து திமுக தரப்புல இருந்து எடுத்து சொல்லப்பட்டது. அப்போது தொடங்கிய அந்த இழுபறி அப்படின்றது வந்து தற்போது வரைக்கும் வந்து நீடிச்சிட்டு இருக்க விஷயங்களை தான் பார்க்கிறோம். திமுக வந்து ஏறக்குறைய வந்து காங்கிரஸ் தரப்புல வந்து கடந்த முறை ஒதுக்கிய அந்த ஒன்பது பிளஸ் ஒன்னு அந்த பத்து தொகுதிகளையாவது இந்த முறை ஒதுக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து இறங்கி வந்திருக்காங்க. ஆனா திமுக தரப்புல இருந்து ஆறு பிளஸ் ஒன்னு அப்படின்றதுல வந்து ரொம்பவே தீவிரமா இருக்கிற விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம்.